குறள் 921. உட்கப்படார் ஒளியிழப்பர் எஞ்ஞான்றும் கட்காதல் கொண்டொழுகுவார். குறள் விளக்கம். போதை பொருள் மீத எப்போதும் பெருவிருப்பம் கொண்டு இருப்பவரைக் கண்டு எவரும் பயப்படமாட்டார். வாழும் காலத்து மரியாதையும் இழந்த போவார்கள். குறள் 922. உன்னற்க கள்ளை உணிலுண்க சான்றோரான் என்ன படவேண்டாத்தார். குறள் விளக்கம். மது அருந்தக்கூடாது. சான்றோர்களின் நன்மதிப்பை பெற விரும்பாதவர் வேண்டுமானால் அருந்தலாம். குறள் 923. ஈன்றாள் முகத்தேயும் இன்னாதால் என்மற்று சான்றோர் முகத்துக் களி. குறள் விளக்கம். கள்ளருந்தி மயங்கிவிடும் தன் மகனை அவன் குற்றங்களை மன்னிக்கக்கூடிய தாயை காண சகிக்க மாட்டாள் என்கிற போது ஏனைய சான்றோர்கள் அவனை எப்படி சகித்துக் கொள்வார்கள்? குறள் 924. நாணென்னும் நல்லாள் புறங்கொடுக்கும் கள்ளென்னும் பேணா பெருங்குற்றத்தார்க்கு. குறள் விளக்கம். மது மயக்கம் எனும் வெறுக்கத்தக்க பெருங்குற்றத்திற்கு ஆளாகியிருப்போரின் முன்னால் நாணம் என்று சொல்லப்படும் நற்பண்பு நிற்காமல் ஓடிவிடும். குறள் 925. கையறி யாமை உடைத்தே பொருள் கொடுத்து மெய்யறி யாமை கொளல். குறள் விளக்கம். ஒருவன் தன்னிலை மறந்து மயங்கியிருப்பதற்காக போதை பொருளை விலை கொடுத்து வாங்குதல் விவரிக்கவே முடியாத மூடத்தனமாகும். குறள் 926. துஞ்சினார் செத்தாரின் வேரல்லர் எஞ்ஞான்றும் நஞ்சுண்பார் கள்ளுண்பவர். குறள் விளக்கம். மது அருந்துவோர்க்கும் நஞ்சு அருந்துவோர்க்கும் வேறுபாடு கிடையாது என்பதால் அவர்கள் தூங்குவதற்கும் இறந்து கிடப்பதற்கும் கூட வேறுபாடு கிடையாது என்று கூறலாம். குறள் 927. அழிவந்த உள்ளொற்றி உள்ளூர் நகப்படுவர் எஞ்ஞான்றும் கள்ளொற்றி கண்சாய்பவர். குறள் விளக்கம். மறைந்திருந்து மதுவருந்தினாலும் மறைக்க முடியாமல் அவர்களது கண்கள் சுழன்று மயங்குவதைக் கண்டு ஊரார் எள்ளி நகையாடத்தான் செய்வார்கள்.
குறள் 928. களித்தறியேன் என்பது கைவிடுக நெஞ்சத்து. ஒளித்ததுவும் ஆங்கே மிகும். குறள் விளக்கம். மது அருந்துவதே இல்லை என்று ஒருவன் பொய் சொல்ல முடியாது. காரணம், அவன் மது மயக்கத்தில் இருக்கும் போது அந்த உண்மையை சொல்லி விடுவான். குறள் 929. களித்தானை காரணம் காட்டுதல் கீழ்நீர். குளித்தானை தீத்துரீ அற்று. குறள் விளக்கம். குடிபோதைக்கு அடிமையாகி விட்டவனை திருத்த அறிவுரை கூறுவதும், தண்ணீருக்குள் மூழ்கிவிட்டவனை தேடிக் கண்டுபிடிக்க தீப்பந்தம் கொளுத்தி கொண்டு செல்வதும் ஒன்றுதான். குறள் 930. கள்ளுண்ணா போழ்திற் களித்தானை காணுங்கால். உள்ளான்கொல் உண்டதன் சோர்வு. குறள் விளக்கம். ஒரு குடிகாரன் தான் குடிக்காமல் இருக்கும்போது மற்றொரு குடிகாரன் மது மயக்கத்தில் தள்ளாடுவதை பார்த்த பிறகாவது அதன் கேட்டினை எண்ணி பார்க்க மாட்டானா?